மாசி மாத பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் பார்க்க போகிறோம். நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மாசி மாத பலன்கள் சிம்ம ராசி மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் வரை இதுதான் சிம்ம சிம்ம ராசிக்குரிய நட்சத்திரங்கள். அவங்களுக்கு என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாமா? லாபஸ்தானத்தில் வக்கரகதியில் குரு பகவான் சஞ்சரிக்கும் இந்த தருணத்தில் ஜென்ம ராசியில் கேதுவும் அமர்ந்திருக்காரு. வருமானத்தை விட செலவுகள் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. மருத்துவ செலவுகளை தவிர்க்கவே முடியாது. மனைவியின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நீதிமன்ற வழக்குகளில் எதிர்பார்ப்பிற்கு மாறான திருப்பம் ஏற்படக்கூடும். சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு கவலை அளிக்கும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. வேலை பார்க்கும் இடத்துல சக ஊழியர்களிடம் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதனால் மன அமைதி பாதிக்கப்படும். புதிய வேலைக்கு முயற்சி வரும் சிம்மராசினருக்கு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு கவலை அளிக்கும். வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு செல்லும் திட்டம் ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அது ஒத்தி போட வேண்டிய நிர்பந்தம் உருவாகும். கூட்டாளிகளால் எதிர்பார்த்த அளவு நன்மைகள் வர வாய்ப்பு கம்மியாகவே இருக்குது. திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு படங்கள் பாதியில் நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் நிதி பிரச்சனை ஏற்படும். இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சுமாராக தான் இருக்குது. கல்வித்துறையை தனது கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள புதன் ஓரளவு அனுகூலமாக சஞ்சரிக்கிறதுனால படிப்பில் நல்லாவே இருப்பாங்க நம்ம மாணவ மாணவியர்கள். நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர அந்யோன்யம் பாதிக்கப்படக்கூடும். பெண்கள் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சிறு விஷயங்களுக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படாமல் சிறிது விட்டு கொடுத்து நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. புதிய வேலைக்கு முயற்சி வரும் பெண்மணிகளுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கு. திருமண மாலை எதிர்பார்த்திருக்கும் கன்னியருக்கு நல்ல வரன் அமையும். அதிக அலைச்சலையும் தேவையற்ற கவலைகளையும் தவிர்த்தாலே போதும். இல்லைன்னா உடல் நலன்தான் பாதிக்கப்படும். உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமையில் யாராவது ஒருத்தருக்கு அன்னதானம் செய்யுங்க, அதுவே போதும். நாட்டு மாட்டு பசுவிற்கு பூஜை செய்வதன் மூலம் ஆதிபராசக்திக்கு முக்காலமும் பூஜை செய்வித்த புண்ணிய பலன் அளிக்கக்கூடியது. அதனால் பசுவுக்கு நீங்கள் பசுவுக்கு புல் உணவாக கொடுக்கறது, அப்படி இல்லைன்னா அகத்திக்கீரை கொண்டு போய் கொடுக்கறது, இதுவே உங்களுக்கு ஒரு மகத்தான புண்ணிய பலனை தரக்கூடியது. உங்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாசி மாதம் ஏழாம் தேதி மாலை முதல் ஒன்பதாம் தேதி இரவு வரை இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பத்து, பன்னிரெண்டு, பதினாறு, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஒன்பது.
இந்த நாட்கள் சிம்ம ராசிக்கு மாசி மாதம் ஓரளவு தான் சுபமான பலனாக இருக்குது. அதனால் உங்கள் வேலையில், தொழிலில், உங்கள் ஆரோக்கியத்தில், உங்கள் குடும்பத்தில் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. உங்கள் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அது ரொம்பவே நல்லது. அதனால் இந்த மாதத்தை கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் கடந்து வாங்க. அதற்கு முழு மனதோட கடவுளை தியானம் செஞ்சுட்டு வாங்க, எல்லாமே நல்லதாக அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் அறிவோம் ஆன்மீகத்தை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். முந்தின பதிவுகளில் மேஷராசியிலிருந்து நம்ம மாதி மாசி மாத பலன்களை போட்டுட்டு வந்துட்டுருக்கோம். இந்த பகுதியில் சிம்ம ராசிக்கு போட்டிருக்கோம். அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் அடுத்தடுத்த ராசியினருக்கு போட காத்துட்ருக்கோம். பா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க நம்ம சேனலை. உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப நன்றி.